siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி மனோஜை தனியாக கூப்பிட்டு போய் திட்டுறாங்க. பாத்தியா மனோஜ், உன் தம்பி முத்து படிக்கலனாலும் எவ்வளோ விவரமாக இருக்கான்னு, எப்பப்போ என்னென்ன செய்யணும்னு முத்துவுக்கு ரொம்பவே நல்லா தெரியுது. ஆனால் நீ நிறைய படிச்சிருக்கன்னு தான் பேர். உனக்குன்னு ஆரம்பித்த கடையில் கூட என்ன செய்யணும்னு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்க. உன்னால் எனக்கு நிறைய பிரச்சனை வருது. ஆனால் முத்துவால் மீனா எப்பயுமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. மீனாவும் முத்துவும் பெருசாக என்ன சம்பாதிச்சிருவாங்க அப்படின்னு நாம் நினச்சோம். ஏன்னா அவங்கள விட நம்ம நிறையா படிச்சிருக்கோம். பெரிய ஒரு பார்லரோட ஓனராக இருக்கேன், நீயும் கடையோட ஓனராக இருக்க. நம்மளை விட இந்த வீட்டில் சம்பாதிக்கவும் அதிகமாக பணம் வருமானம் வரவும் வேறு யாருமே இல்லைன்னு நினச்சேன். முத்து மீனாவும் ஒன்று சேர்ந்து இப்போ பாத்தியா டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. இனி மீனாவை கையில் பிடிக்க முடியாது. மீனாவும் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் இப்போ செஞ்சு நல்லபடியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. இனி என்னெல்லாம் செய்ய போகிறாங்களோ. நீ கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும். அப்போ தான் உன் தம்பி முன்னாடி, உன் தம்பி முத்து முன்னாடி நானும் நீயும் அவமானப்பட்டு நிற்காம இருப்போம். புரியுதா மனோஜ் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. இதை பார்த்த மனோஜ் யோசிக்கிறாரு, என்ன இந்த ரோகிணி எப்போ பார்த்தாலும் முத்து மீனாவை ஏளனமாக பேசுவா, இன்னைக்கு என்னன்னா புகழ்ந்து பேசி என்ன அவமானப்படுத்துகிறாளே. நான் என்ன பொறுப்பாக இல்லாமல் இருக்கேன், நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், என் பக்கத்தில் இந்த மீனாவும் முத்துவும் வர முடியுமா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். அது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் இப்போ நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதாலையும் இங்கே முத்து சவாரிக்கு போகிறது மட்டும் இல்லாமல் டிரைவிங் ஸ்கூல்லையும் நல்ல வருமானம் பார்த்துருவானோ. அப்போ இந்த மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் கார் ஓட்ட கற்றுக்க போகிறேன், பூ கொடுக்க போகிறேன், டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகிறேன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெளியில் போகிறாளே தவிர்த்து வீட்டில் இருந்து முன்ன மாதிரி பொறுப்பாக வேலை எதுவும் செய்ய மாட்டேங்கிறாளே. என் பேச்சை வர வர வீட்டில் இருக்க யாரும் வந்து மரியாதை கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கிடையில் இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த ஸ்ருதியும் அந்த பேச்சு பேசுகிறா. மீனாவை நான் ஏதாவது சொல்லிட்டா முன்னாடி வந்து நின்று என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காளே இந்த ஸ்ருதி, என்ன செய்ய அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. இங்கே பரசோட பொண்ணு பவானியை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் பரசுக்கு புரிய வச்சு பவானி ஆசைப்பட்ட பையனையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே முத்து மீனாவை புகழ்ந்து பேசுகிறாரு பரசு. எனக்கு பையன் இல்லை, ஆனால் என் பையனாக இருந்து எவ்வளோ உதவி செய்கிறப்பா முத்து, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா முன்னேறணும். அதை பார்த்து அண்ணாமலை மாதிரியே நானும் சந்தோஷப்படணும். என் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீ மட்டும் என் பொண்ணை கண்டுபிடிக்கலனா எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நின்றுப்பேன் முத்து. இனி என் பொண்ணுக்கிட்ட கேட்டு தான் நான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பேன். நீங்களே சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக பவானிக்கு பிடிச்ச மாப்பிள்ளையவே வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு பரசும் சொல்லிட்டு இருக்காரு. முத்து மீனா மூலமாக பரசோட வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடந்துட்டுருக்கு. இங்கே பவானியவும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயத்த அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்க. இதை கேட்ட விஜயாவும், என்னங்க இது, இந்த முத்துவும் மீனாவும் பவானியை கண்டுபிடிச்சிட்டாங்களா, இதெல்லாம் நல்லா தான் செய்கிறாங்க. ஆனால் உங்கள் மருமக மீனாவை பார்த்தீங்களா, வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் முத்து எங்கே போனாலும் பின்னாடியே கிளம்பி போயிடுறா. ஏன் அவள் போகலைன்னா முத்து இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டானா என்ன? இதென்ன நம்ம வீட்டு வேலையா? உங்கள் ஃப்ரெண்டு பொண்ணு எங்கே போனால் நமக்கு என்னங்க? அதான் அந்த பவானியை கண்டுபிடிச்சாச்சே, வீட்டுக்கு திரும்பி வர வேண்டியதானே இந்த மீனா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலையும், உனக்கு மீனாவை திட்டலன்னா உனக்கு சரியாக தூக்கமே வராது போல். அதனால தான் ஏதாவது ஒரு காரணம் கண்டுபிடிச்சி மீனாவை திட்டிக்கிட்டே இருக்க. மீனா வீட்டை வேலையவும் பார்த்துட்டு அங்கே வெளியில் அவள் வேலையாக தான் போகிறாளே தவிர்த்து நீ இதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். மீனாவுக்கும் முத்துவுக்கும் என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். ஆமாம், நீ என்ன டான்ஸ் கிளாஸ்க்கு கிளம்பலையா அப்படின்னு கேட்க, கிளம்புறேங்க, என்கிட்ட பேச தான் பிடிக்கலையே உங்களுக்கு. மீனா முத்துவை மட்டும்தான் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. நான் பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன். நானும் சம்பாதிக்கணும்னா டான்ஸ் கிளாஸ்க்கு போனால் தானே, வேறு யார் எனக்கு பெருசாக பணம் கொடுக்குறது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்வதியை பார்க்கறதுக்காக விஜயாவும் கிளம்பி போயிடுறாங்க. பார்வதி வீட்டுக்கு போன விஜயாவும் அங்கே டான்ஸ் கற்றுக்க வந்த பசங்க கிட்ட கேட்குறாங்க, என்ன இன்னைக்கு ரதியும் தீபனும் வரலையா? தினமும் அவங்க சரியாக வந்துடுவாங்களே, என்கிட்ட சொல்லாமல் ஒரு நாள் கூட அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க ஏன் வரல, ஃபோன் பண்ணியாவது வரலன்றதை சொல்லியிருக்கணுமே அப்படின்னு மற்றவங்க கிட்ட பசங்க கிட்ட கேட்க யாருக்குமே எதுவுமே தெரியல. உடனே இங்கே பார்வதியும் சரி சரி வந்தவங்களுக்கு நீ முதல்ல சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்ல இங்கே டான்ஸ் கிளாஸை நல்லபடியாக முடிச்சுட்டு பார்வதி கிட்ட விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா பார்வதி, நான் நினச்சது ஒன்று, என் வீட்டில் நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. முத்து மீனாவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மனோஜ் தான் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கான். ரோகிணி கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கான். என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த மீனா அங்கங்கே போய் பூ கொடுத்து பெருசாக என்ன சம்பாதிக்க போறா? படிக்காத மீனாவுக்கு வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் தெரியும்னு நானே என்னென்னவோ நினச்சேன். ஆனால் அந்த மீனா தான் திறமையால் பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சு முன்னேறிக்கிட்டே போகிறா. இப்போ அந்த முத்து சவாரிக்கு மட்டும் போகிறதில்ல, டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு எல்லா ஏற்பாடையும் ரொம்ப தெளிவாக செய்கிறான். முத்து படிக்கலைனாலும் எவ்வளோ விவரமாக இருக்கான் தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே பார்வதியும் பரவாயில்லையே, இப்பயாவது முத்து மீனாவோட அருமை பெருமை உனக்கு தெரிஞ்சிருக்கே. முத்துவும் மீனாவும் படிக்கலனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு எவ்வளோ நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் உன் பையன் மனோஜும் இருக்கானே, நிறையா படிக்க வச்ச, ஏன் பெரிய கடையோட ஓனராக இருந்தாலும் அங்கே அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி பெரிய வீடு வாங்க போகிறேன்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போயில நிற்கிறான். ஏன் உனக்கும் அண்ணாமலை அண்ணனுக்கும் சேர வேண்டிய 27 லட்ச ரூபா பணத்தையும் ஏமாற்றி கொண்டு போன மனோஜும் ரோகிணியும் இன்னும் அந்த பணத்தை திருப்பி தரலையே விஜயா. அதுக்கு இந்த மாதிரி படித்து ஏமாறதை விட படிக்காமல் புத்திசாலித்தனமாக முன்னேறது தானே நல்லது. அதை தான் மீனாவும் முத்துவும் செய்கிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க பார்வதி. இதை கேட்டப்போ விஜயா சொல்கிறாங்க, என்னைக்காவது மனோஜையும் ரோகிணியவும் இப்படி புகழ்ந்து பேசியிருக்கியா? ஆனால் எப்போ பார்த்தாலும் மீனா முத்துவை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குது, எனக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள தான் உனக்கு பிடிக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜயா, நீ உன் மருமக வந்து பெருசாக சம்பாதிக்கக்கூடாது, டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ செஞ்சது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? வீட்டிலையே இங்கே மீனாவை இருக்க வைக்கணும், வெளியில் போய் வேலைக்கு எங்கேயும் அவள் செஞ்சு சம்பாதிக்கக்கூடாதுன்னு சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நடந்துக்கிட்ட. ஆனால் மீனா எவ்வளோ பொறுப்பாக உனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு வீட்டையும் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டு கிடைச்ச பெரிய ஆர்டரையும் செஞ்சு எவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டா. இதுலையே தெரியல, ரோகிணி மனோஜை விட மீனாக்கு தான் நிறைய புத்திசாலித்தனமும் திறமையும் இருக்குன்னு, அதனால தான் இருக்கிறத தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. ரதியோட அம்மாவும் அப்பாவும் ரதி டான்ஸ் கிளாஸ்க்கு தான் போயிருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரதி தீபன் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு நாள் தானே டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லி வெளியில் சுற்றி பார்க்க போனால் தப்பா, நாம் டான்ஸ் கிளாஸில் தான் இருப்போன்னு என் அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் நினச்சிட்ருப்பாங்க அப்படின்னு இங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறோன்னு சொல்லிட்டு தீபனும் ரதியும் யாருக்குமே தெரியாமல் வெளியில் சுற்றி பார்க்க போகிறது மட்டும் இல்லாமல் எப்போ கல்யாணம் செஞ்சுக்கிறது, எப்போ தான் நம்மளும் வந்து இங்கே இல்லைனாலும் வேறு எங்கேயாவது போய் நம்ம தங்கிடணும், யாருக்கும் தெரியாமல் சீக்கிரமாக கல்யாணத்தை வந்து செஞ்சிடணும் அப்படின்னு பேசுகிறதுக்காகவே கிளம்பி போகிறாங்க. ஆனால் இது தெரியாத விஜயாவும் தீபனும் ரதியும் ரொம்ப நல்ல பசங்க, அவங்க இன்றைக்கி டான்ஸ் கிளாஸ்க்கு ஏன் வரல அப்படின்னு கேட்டாலும் அதை பெருசாக எடுத்துக்காம நாளைக்கு அவங்க வந்த உடனே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்வதியோட வீட்டில் இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் ரதி அவங்க வீட்டுக்கு போகலன்ன உடனே அவங்க அம்மா இங்கே பார்வதிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பார்வதியும் இல்லைங்களே, இன்னைக்கு ரதி டான்ஸ் கிளாஸ்க்கு வரவே இல்லை, என்னன்னு விஜயா கூட விசாரிக்க எங்களுக்கு தான் தெரியாமல் இருந்தது, நாளைக்கு கேட்கலான்னு நினச்சேன், ரதி இன்னைக்கு காலையிலேருந்து டான்ஸ் கிளாஸ்க்கு வரலைங்க அப்படின்னு பார்வதி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தீபனோட வீட்லேயும் இவ்வளோ நேரம் ஆகியும் தீபன் திரும்பி வரலன்னு தீபனோட அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ தான் இங்கே ரதியோட அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏற்கனவே ரதி ஒரு பையனை ரொம்ப விரும்பிட்டு இருந்தா, ஆனாலும் அவள் ஆசைப்பட்டாலேன்னு தான் வெளியில் போய் டான்ஸ் எல்லாம் கற்றுக்கிறதுக்காக நம்ம விட்டோம், ஆனால் இப்போ அவள் திரும்பி வரல, இவ்வளோ நேரம் ஆகுதுன்னா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஒருவேளை அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எங்கேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்க அப்படின்னு சொல்ல உடனே ரதியோட அப்பாவும் ரதியோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் போய் கேட்குறாங்க. அங்கேயும் ரதி வரலன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப பயந்து போன ரதியோட அம்மாவும் அப்பாவும் வேற வழி இல்லாமல் போலீஸ் போய் பார்க்க போகிறாங்க. அங்கே போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு போன என் பொண்ணு திரும்பி வரல, என்ன ஏதுன்னு தெரியல, நீங்கள் தான் எப்படியாவது விசாரித்து என் பொண்ணை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு ரதியோட அம்மாவும் அப்பாவும் போலீஸ்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸும் ஆமாம் அவங்க டான்ஸ் கிளாஸ் எங்கே இருக்குது, யார் அதை கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்க பார்வதியோட வீட்டில் தான் டான்ஸ் கிளாஸ் நடக்குது அப்படின்னு ரதியோட அம்மாவும் அப்பாவும் தெளிவாகவே சொல்லிடுறாங்க. உடனே போலீஸும் பார்வதியோட வீட்டுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. விஜயா பார்வதி கிட்ட பேசிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி போக பார்வதி தனியாக இருக்கும்போது அங்கே போன போலீஸும் பார்வதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இங்கே டான்ஸ் கிளாஸ் வச்சு நடத்துறது யாருன்னு கேட்க என்னோட ஃப்ரெண்டு தான் விஜயா தான், இப்போ தான் வீட்டுக்கு கிளம்பி போனா, என்ன உங்கள் பசங்களை டான்ஸ் கிளாஸில் சேர்க்கணுமா, மறுபடியும் என் ஃப்ரெண்டை வர சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க அவசியமே இல்லை, நாங்கள் அதுக்காக வரலை, இங்கே ஏற்கனவே டான்ஸ் கற்றுக்க வர ரதியை பற்றியும் தீபனை பற்றியும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ரதி ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருமே இங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு வரலையே அப்படின்னு சொல்ல, வரலைன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு நீங்கள் இதை பற்றி சொன்னீங்களா அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் டான்ஸ் கிளாஸ் நடத்தலை, என் ஃப்ரெண்டு தான் நடத்திட்டுருக்கா, அவள் தான் அதை பொறுப்பாகவும் பார்த்துக்கிறா, அவங்க வரலனா நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இவ்வளோ பொறுப்பே இல்லாமல் பேசுகிறீங்க? இவ்வளோ நேரமாகியும் அந்த பொண்ணு ரதி அவங்க வீட்டுக்கு போகலன்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? நீங்கள் தெளிவாக பதில் சொல்லலைன்னா அப்புறம் நான் உங்களை கூட்டிகிட்டு போய் விசாரிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பார்வதி கிட்ட ரொம்ப கோபமாக போலீஸ் பேச பயந்து போயிடுறாங்க. என்ன இது இப்படிலாம் நடக்குது? நான் என்னவோ விஜயா என் ஃப்ரெண்டுன்றதுக்காக தான் இந்த வீட்டில் டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்கே ஒத்துக்கிட்டேன். ஆனால் விஜயாவால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியாமல் போச்சே. போலீஸ் வேற என்னென்னவோ சொல்கிறாங்க, என்ன வேற விசாரிக்கணும், கூட்டிகிட்டு போயிடுவேன்லாம் சொல்கிறாங்களே, இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சார் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் என் வீட்டில் என் ஃப்ரெண்டுக்காக தான் உதவி செஞ்சேன், அவள் தான் சார் டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறா, எனக்கும் இதில் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லும்போதே இங்கே வந்து போலீஸ் வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, முதல்ல கிளம்பி வாங்க, அவங்க எங்கே போயிருக்காங்க என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரியல, அவங்க கிடச்சா மட்டும்தான் நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே டான்ஸ் கிளாஸ்லாம் எடுக்க முடியும்னு சொல்லி இங்கே வந்து பார்வதியை அவமானப்படுத்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க விசாரிக்கிறதுக்காக. பார்வதி கண் கலங்கிக்கிட்டே விஜயா தான் டான்ஸ் கிளாஸ்லாம் எடுக்கிறா, ஆனால் என்னெல்லாம் அவமானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க, எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அங்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா தான் இங்கே பார்வதி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டையும் வர சொல்லுங்கள், அவ தானே டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறான்னு கேட்க, உங்கள் வீட்டுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க, ஆனால் நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்க, என்ன ஏதுன்னு சரியான உண்மை எங்களுக்கு தெரிஞ்சாகணும், ஏதோ உண்மையை நீங்கள் மறைக்கிறீங்களா, பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு பார்வதியை கேட்டுட்ருக்காங்க. இங்கே ரதியோட அப்பாவும் அம்மாவும் பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு தானே டான்ஸ் கிளாஸ்க்காக வந்தாங்க, நீங்கள் இதை பற்றி உண்மையை சொல்லுங்கள், என் பொண்ணு எங்கே போனா, இப்போ எப்படி இருக்கா, என்ன ஆனா ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்ல, அவள் கிளாஸுக்கே வரலைங்க, வந்தால் தானே என்ன ஏதுன்னு சொல்ல முடியும், உங்கள் பொண்ணு எங்கே போயிருக்கான்னு உங்களுக்கே வந்து பொறுப்பு இல்லாமல் நீங்கள் இருந்துக்கிட்டு தேவையில்லாமல் என்ன கூப்பிட்டு விசாரிச்சா எப்படிங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் முதல்ல விஜயா தான், அவளை கூப்பிடுங்க அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க பார்வதி. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே ரதி வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா என்னம்மா வீடெல்லாம் மூடி இருக்கு, நீங்களும் அப்பாவும் எங்கம்மான்னு கேட்க, ரதி நீ வீட்டுக்கு வந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா என் ஃப்ரெண்டு கூட வெளியில் போயிருந்தேன், நான் திரும்பி வந்துட்டேன், என்னம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, நீ டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே கிளம்பி போனேன், அப்புறம் என்ன ஃப்ரெண்டு கூட வெளியில் போயிருக்கேன்னு சொல்கிற, இன்றைக்கி நீ டான்ஸ் கிளாஸ்க்கும் வரலன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்க, அம்மா நீங்கள் வீட்டுக்கு வாங்க நான் தெளிவாக சொல்கிறேன், இப்போ எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்ல, ரதி மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரதியோட அப்பாவும் அம்மாவும் நடந்ததை போலீஸ்கிட்ட சொல்லி, என் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டா, எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம், இவங்களையும் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே போலீஸ் சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு எங்கே போகிறாங்க எங்கே வராங்க நீங்கள் தான் வந்து பார்க்கணுமே தவிர்த்து எல்லார் மேலேயும் சந்தேகப்பட்டீங்கன்னா உங்களால் இவங்க அவமானப்பட்டுல நிற்கிறாங்க, சரி இனியாவது பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு அனுப்பி வச்சுட்டு பார்வதியவும் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த பார்வதி ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த விஜயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன், கண்டிப்பாக விஜயா கிட்ட சொல்லி இனி டான்ஸ் கிளாஸ் எடுக்கவே விடக்கூடாது, இங்கே டான்ஸ் கற்றுக்க வரவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதில் நான் அவமானப்பட்டு நிற்கணுமா அப்படின்னு யோசிச்ச பார்வதியும் உடனே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஒன்னால் போலீஸ் வந்து என்னை கேள்வி கேட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு கேட்க இங்கே விஜயாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. பார்வதி, இதில் என் மேலே என்ன தப்பு இருக்குன்னு நீ கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, முதல்ல நீ கிளம்பி வா, உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்ல இங்கே பார்வதியோட வீட்டுக்கு விஜயாவும் ரொம்பவே பதட்டமாக கிளம்பி போகிறாங்க. பார்வதி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போதும் விஜயா, உனக்கு நான் உதவி செஞ்ச வரைக்கும் போதும், இனி நீ வீட்டு பக்கம் வந்து தேவையில்லாமல் டான்ஸ் கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காத. என்னைக்கு அந்த சிந்தாமணி நம்ம வீட்டுக்கு டான்ஸ் கற்றுக்க வந்தாங்களோ அதுவே எனக்கு பிடிக்கல. அவங்களால நீ மீனாவை தப்பாக நினச்சிட்ருக்க, மீனாவை வந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனை செய்கிற. அப்போவே இந்த டான்ஸ் கிளாஸ்க்கு சிந்தாமணியை வரவிடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பாரு, அந்த தீபனாலையும் அந்த ரதியாலையும் போலீஸ் வீடு தேடி வந்து அவமானப்படுத்திட்டு போகிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு கேட்கும்போது விஜயா இதை பற்றி பெருசாக எடுத்துக்காம சிரிச்சுக்கிட்டே, பார்வதி உன்னை தானே வந்து போலீஸ் கேள்வி கேட்டாங்க, என்னை தேடி யாரும் வரலையே, ஆனாலும் நீ என் ஃப்ரெண்டாச்சே, இதெல்லாம் நீ சாதாரணமாக எடுத்துக்கணும், பெருசாக எடுத்துக்காத. நாளையிலேருந்து எப்பயும் போல் நான் டான்ஸ் கிளாஸ் நடத்த தான் போகிறேன், சம்பாதிக்க தான் போகிறேன், என்ன பார்வதி நீ அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே பார்வதியும், அது என்ன விஜயா, எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு தெரிஞ்சிருந்து எனக்கு நீ உதவி செய்யாமல் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், உனக்காக நான் அவமானப்பட்டு நிற்கணுமா? நாளைக்கே நிஜமாவே இந்த தீபனும் அந்த ரதியும் வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வையேன், ரதியோட அப்பா அம்மா என்ன சும்மா விட மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க டான்ஸ் கிளாஸ்க்கு வராங்கன்னு தெரிஞ்சு நீ அவங்கள வர வேண்டான்னு சொல்லியிருக்கணும். இப்போயாவது அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சிருச்சுல, இனி நீ டான்ஸ் கிளாஸ் எடுத்தால் எனக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தும் நீ என் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் அது எப்படி விஜயா என் வீட்டில் வந்து நீ டான்ஸ் கிளாஸ் எடுக்க விட முடியும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, பேசாமல் நாளையிலேருந்து நீ வீட்டு பக்கம் வராமல் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. போதும் விஜயா, நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். போலீஸ் வந்து உன்னை விசாரிக்கலன்னு நீ சந்தோஷப்படுற, ஆனால் என்னை கூட்டிகிட்டு போகும்போது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? உனக்கு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் நீ எனக்கு என்னை எப்போ பார்த்தாலும் கோபமாக பேசியிருக்க, அவமானப்படுத்திருக்க. அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன்னா நீ எப்பயுமே எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும். வீட்டில் எனக்குன்னு யாருமே இல்லை, என் பசங்களும் என்னை புரிஞ்சுக்கல, என் வீட்டுக்காரரும் என்னை பிரிஞ்சு போயிட்டாரு, எனக்குன்னு துணையாக இருக்கிறது நீ மட்டும்தான் அப்படின்னா நீ கோவப்பட்டால் கூட பின்னாடியே வந்து நான் பேசி உன்னை சமாதானப்படுத்தியிருக்கேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை விஜயா, நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலே எனக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் இனிமேல் வீட்டுக்கு வரவும் செய்யாத, ஃப்ரெண்டுன்னு என்னை பார்க்கவும் வராத, உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. போதுமா, நீ டான்ஸ் கிளாஸை உன் வீட்டில் வச்சே நடத்திக்கோ, இந்த பசங்களை அங்கேயே வர வச்சுக்கோ. ஏன்னா அப்போ தான் ஏதாவது அந்த பசங்களால் பிரச்சனை வந்தாலும் நீ சமாளிக்க முடியும். எந்த ஒரு பணத்தையும் எதிர்பார்க்காம தானே உனக்கு நான் உதவி செஞ்சேன். இந்த டான்ஸ் கிளாஸ் நடத்துறதுக்கு நீ என்ன எனக்கு வாடகையை கொடுத்துட்ருக்க? ஆனாலும் என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும், அவன் நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் போலீஸ் என்னை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க, அது உன்னால தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம். அதை பற்றி பெருசாக எடுத்துக்காம நீ மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. நான் உன் ஃப்ரெண்டு தான், என்னை பற்றி நீ கொஞ்சமாவது யோசிச்சியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. விஜயாவும் சரி விடு பார்வதி, நடந்தது நடந்துருச்சு, அதுக்காக நான் டான்ஸ் கிளாஸ் எடுக்க வேண்டாம்னு சொன்னால் அப்புறம் நான் வெளியில் போய் எங்கே சம்பாதிக்கிறது? ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதன் மூலமாக ஒரு வருமானமும் வந்துட்டுருக்கு, இதெல்லாம் நீ புரிஞ்சிக்க மாட்டியா? தப்பு ஒன்றும் என் பக்கம் இல்லையே, அந்த ரதியும் தீபனும் இப்படி செஞ்சதுக்கு நானும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும் போதும் போதும், நீ உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும்தான் பேசுகிற, ஆனால் எந்த ஒரு வருமானமும் வரலைனாலும் பரவாயில்லன்னு என் ஃப்ரெண்டு நீ சந்தோஷமாக இருக்கணும்னு டான்ஸ் கிளாஸ் எடுக்க வச்சா நீ என்னடானா உனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிற. உன் பக்கம் எந்த விதமான தப்பும் இல்லைன்னு சொல்கிறியே தவிர்த்து அப்போ நானா தப்பு செஞ்சேன்? அவங்க ரெண்டு பேரும் வெளியில் சுற்றி பார்க்க அனுப்புனது நானா? அவங்க இங்கே கிளாஸுக்கு வரலை, அவங்க வேணும்னே இங்கே பார்த்து பேசிக்கிறதுக்காகவும் உன்னை ஏமாத்துறதுக்காகவும் தான் டான்ஸ் கிளாஸ்க்கு வரதா நினச்சி ஏமாத்திட்டு இருக்காங்க. போதும், இனிமேலும் அவங்க வந்து இங்கே வந்துட்டு இருந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனை வரும். போதும், இனிமேல் நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருந்ததும் போதும், நான் உனக்கு நல்லது செஞ்சதும் போதும், இப்போ நீ கிளம்பு, இனி என் வீட்டு பக்கம் நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் உனக்கு புரிய வச்சு அனுப்பணுன்னு தான் உன்னை வர சொன்னேன், இப்போவே நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்வதி முன்னாடி அவமானப்பட்ட விஜயாவும் என்ன பார்வதி இப்படியெல்லாம் பேசுகிற, எனக்குன்னு உதவி செய்கிறது நீ மட்டும்தான், ஏன் என் வீட்டில் உள்ளவங்க யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்குன்னு பெருசாக உதவி செய்ய மாட்டாங்க, நீயும் ரோகிணியும் தான் எனக்கு அப்பப்போ உதவி செய்கிறீங்க, நீயே இப்படி சொல்லிட்டியே பார்வதி அப்படின்னு கேட்க, ஆமாம் விஜயா, நீ உன் மருமக மீனாவையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நான் எதுக்கு புரிஞ்சுக்கணும்? நீ யாருக்காவது நல்லது செஞ்சாதானே மற்றவங்க உனக்கு நல்லது செய்வாங்க. இப்போ உன் டான்ஸ் கிளாஸால், நீ நடத்துகிற டான்ஸ் கிளாஸால் எனக்கு எதுக்கு பிரச்சனை வரணும்? வீடையும் உனக்கு டான்ஸ் கிளாஸ் நடத்த கொடுத்துட்டு நான் அவமானப்பட்டு நிற்க முடியாது. போலீஸ் என்ன தேடி வந்து நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன், போதும், இனியும் நீ இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ நல்லா இருக்கணும்னு நான் நினச்சி நான் தலை குனிஞ்சு நிற்க முடியாது. அதனால் இனி என் வீட்டு பக்கமே வராத, உன் மேலே எனக்கு அவ்வளோ கோவம், இவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்லி கூட நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் நடந்ததை மறந்துரு அப்படின்னு சொல்கிறியே, நான் எதுக்கு மறக்கணும்? நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும்? முதல்ல நீ என் நல்ல ஃப்ரெண்டே இல்லைன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், முதல்ல இங்கேருந்து வெளியில் கிளம்புறியா அப்படின்னு பார்வதி இருந்த கோவத்தில் விஜயாவை வெளுத்து வாங்கி அவங்க வீட்டிலேருந்து அனுப்புனது மட்டும் இல்லாமல் இனி விஜயா டான்ஸ் கிளாஸை என் வீட்டில் வச்சு எடுக்கவே கூடாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அங்கேருந்து கிளம்புன விஜயாவும் என்ன இந்த பார்வதி இவ்வளோ கோவமாக பேசுகிறா, அப்படி என்ன நடந்துருச்சு, அவள் மட்டும் அவமானப்பட்டான்னு இப்படியெல்லாம் என்னை பேசி இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிட்டான். இந்த டான்ஸ் கிளாஸ் மூலமாக தான் சிந்தாமணியவே எனக்கு தெரிய வந்தது. அவங்க மூலம் நிறைய பணம் வரும், அவங்களாலேயே இந்த மீனா முத்துவை சரிவர எந்த வேலையும் செய்ய விடாமலாம் செய்யலான்னு பார்த்தேன். ஏன் வீட்டில் வச்சு டான்ஸ் கிளாஸும் நடத்த முடியாதே, எனக்கு ஏதாவது நல்லது நடக்கக்கூடாதுன்றதுக்காகவே பார்வதி இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கா போல. இந்த பார்வதியை நம்பி நான் தான் ஏமாந்து போயிட்டேன், என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டா இந்த பார்வதி அப்படின்னு சொல்லி பார்வதி முன்னாடி தலை குனிஞ்சி இனி டான்ஸ் கிளாஸை எடுக்க முடியாமல் ஆயிரும் போலயே, நான் சம்பாதிக்கலைன்னா அந்த மீனா என்னை மதிக்கவே மாட்டாளே, ஏன்னா அந்த மீனா தான் இப்போ வீட்லேயே நிறைய சம்பாதிக்கிறா, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு பார்வதி கிட்ட நல்லா திட்டு வாங்கி அவமானப்பட்டுட்டே அங்கே தலை குனிஞ்சி மறுபடியும் வீட்டுக்கு வராங்க விஜயா. வீட்டுக்கு வந்த விஜயா முன்னாடி முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே முதல் நாளாக மீனா இங்கே கார் ஓட்ட கற்றுக்கிட்டதுனால இங்கே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல மீனா, உனக்கு தெரிஞ்ச வேலையவும் ரொம்ப நல்லா செஞ்சிட்ருக்க, உன் திறமை எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வந்து நிறைய சம்பாதிக்கிற. இப்போ தெரியாத இந்த ஓட்டவே தெரியாதுன்னு சொன்ன நீயே ரொம்ப அழகாக இப்போ நல்லபடியாக காரெல்லாம் ஓட்ட கற்றுக்கிட்ட.
கார்
உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு முத்து மீனாவும் ரொம்ப பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கோவமாக வந்த விஜயா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்பவே பொறாமப்படுறாங்க. நான் நல்லபடியாக என் ஃப்ரெண்டு வீட்டில் பெரிய டான்ஸ் கிளாஸ் நடத்திட்டு இருந்தேன், நிறைய சம்பாதிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி இந்த மீனாவும் முத்துவும் மட்டும் இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு இங்கே விஜயாவுக்கு பொறாமையில் ரொம்ப கோவம் வருது.